வாக்குவாதத்தால் பதினெட்டு வயது இளைஞன் கொலை. கொழும்பில் அதிகாலையில் கோர விபத்து, ஒருவர் பலி, ஐவர் படுகாயம். இளம்பெண்ணுடன் வாக்குவாதம், இளைஞன் எடுத்த விபரீத முடிவு. கோப்பிலிருந்து நீக்கப்பட்டு ஈஸ்டர் தாக்குதல் தகவல்கள். மனவேதனையில் மஹிந்த ராஜபக்ச. அதீத கடன் சுமையால் ஏலத்திற்கு சென்ற வீடு, தம்பதியினரின் விபரீத முடிவு. கொழும்பின் சில பகுதிகளில் நடக்கும் அமானுஷ சக்திகள், அச்சத்தில் வாழும் மக்கள். மாத்தளை பலாபத்வல பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் நேற்று இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட தாக்குதலில் பதினெட்டு வயதுடைய இளைஞன் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபர் மேலும் மூவருடன் சந்தேக நபரின் வீட்டுக்கு சென்றிருந்த நிலையில் அங்கு சந்தேக நபர் மற்றும் வீட்டாருடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் அதிகரித்ததை தொடர்ந்து சந்தேக நபர் அருகிலுள்ள கூர்மையான ஆயுதத்தால் ஒருவரின் கழுத்தில் தாக்கியதுடன் மற்றொரு நபரை வெட்டி காயப்படுத்தியதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. காயமடைந்தவர்கள் மாத்தளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குற்றத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு மாத்தளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு பொரளை மயான சுற்றுவட்டத்தில் இடம்பெற்ற வாகன விபத்தில் சம்பவம் தொடர்பில் மரங்களை ஏற்றிச் சென்ற வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். பொரளை மயானத்திற்கு அருகில் இன்று காலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மரங்களை ஏற்றிச் சென்ற கிரேன் பல வாகனங்கள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் அறுபத்தி இரண்டு வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் நான்கு பேர் காயமடைந்து தற்போது கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மரங்களை ஏற்றிச் சென்ற வாகனம் பிரேக் கட்டமைப்பு செயலிழந்ததால் கட்டுப்பாட்டை இழந்து பல வாகனங்கள் மீது மோதியதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் விபத்தினால் ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசல் தற்போது சீர் செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பொரளை பொது மயானத்தில் இன்று இடம்பெற்ற விபத்தில் கைது செய்யப்பட்ட மரங்களை ஏற்றிச் சென்ற வாகனத்தின் சாரதி கஞ்சா பாவித்திருந்தமை தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சாரதியிடம் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையின் அடிப்படையிலேயே குறித்த சாரதி போதைப்பொருள் பயன்படுத்தியிருந்தமை உறுதி செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இளம்பெண் ஒருவருடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து இளைஞர் ஒருவர் தீக்குளித்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று சிலாபம் கொக்கவில பகுதியில் நடந்ததாக தெரிவிக்கப்படுகிறது.
உயிரிழந்தவர் வெலப்பனை அட்டகெல்லந்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய நபர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேற்று மதியம் சிலாபம் கொக்கவில சந்தியில் இருந்து நபர் தீ வைத்துக் கொண்டுள்ளதுடன் சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் உடனடியாக தீயை அணைத்து அவரை சிகிச்சைக்காக சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் இறந்துவிட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று பிற்பகல் கொக்கவில சந்தியில் ஒரு இளம்பெண்ணுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட குறித்த இளைஞனை அப்பகுதி மக்களும் அவதானித்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் உயிரிழந்த இளைஞன் சிலாபம் பகுதிக்கு ஏன் வந்தார் என்பது இதுவரை தெரியவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு குழுவால் பராமரிக்கப்படும் தகவல் கோப்பிலிருந்து ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான பல முக்கிய தகவல்கள் நீக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குற்றப்புலனாய்வுத்துறையால் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் வழங்கப்பட்ட புலனாய்வு அறிக்கைகளின் அடிப்படையில் இராணுவ புலனாய்வுத்துறை செயல்பட்டிருந்ததால் ஈஸ்டர் தாக்குதலை தடுத்திருக்கலாம் என்றும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. வவுனதீவில் நவம்பர் முப்பது இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று காவல் நிலையத்தில் கடமையில் இருந்த இரண்டு போலீஸ் அதிகாரிகளின் கொலை செய்யப்பட்டமையானது சஹாரான் காசிம் மற்றும் அவரது குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டதாக இராணுவ புலனாய்வுத்துறைக்கு தகவல் கிடைத்ததாகவும், ஆனால் அவர்கள் அதை மூடி மறைத்ததாகவும் நீதவான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் இலங்கை இராணுவத்தின் மூன்றாவது ஆயுத புலனாய்வு படையின் மட்டக்களப்பு புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு குழுவிற்கு முகமது கலீல் முகமது மஸ்பி என்கின்ற நசீர் என்ற தகவல் அறிந்தவரால் வழங்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்னர் தகவல் தெரிவிப்பவர் சஹ்ரான் காசிம் உள்ளிட்ட இஸ்லாமிய அமைப்புகளின் நடவடிக்கைகள் தொடர்பான தகவல்கள் இலங்கை இராணுவத்தின் மூன்றாவது ஆயுத புலனாய்வு படையின் மட்டக்களப்பு புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு குழுவிற்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் வழங்கப்பட்டதாக குற்றப்புலனாய்வுத்துறை கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு மேலும் தெரிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை நீதவான் நீதிமன்றத்திற்கு சமர்ப்பித்த அறிக்கையில் மட்டக்களப்பு புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு குழுவின் கட்டளை அதிகாரி உட்பட புலனாய்வு அதிகாரிகள் மற்றும் புலனாய்வு உறுப்பினர்கள் அந்த தகவல் குறித்து முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் வழங்கப்பட்ட புலனாய்வு தகவல்கள் அடங்கிய அறிக்கை தற்போது அந்த குழுவால் பராமரிக்கப்படும் கோப்பிலிருந்து நீக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கடந்த அரசாங்கங்களின் போது அரசியல்வாதிகள் குற்றம் செய்திருந்தாலும் நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்பு அவர்களை குற்றவாளி என்று முத்திரை குத்துவது நியாயமில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஊடகம் ஒன்றிற்கு கருத்து வெளியிட்ட மஹிந்த இதனை தெரிவித்துள்ளார். எனினும் அரசியல் ரீதியாக பழிவாங்குவது நியாயமில்லை என மஹிந்த சுட்டிக்காட்டியுள்ளார். தனது உடல்நல குறைபாடுகளை பயன்படுத்தி சிலர் தன்னை அரசியல் ரீதியாக பழிவாங்குவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுபோன்ற தவறான தகவல்கள் பொதுமக்கள் மத்தியில் வெளியிடப்படுவது வருத்தமளிப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார். குருநாகல் பிங்கிரிய வீரபுகுன பகுதியில் ஒரு தம்பதியினர் கடன் சுமையால் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. வீடு காணிகள் அடமானத்தில் வைத்து கடன் பெற்ற நிலையில் அவை ஏலத்தில் விடப்பட்டுள்ளன. உறவினர்கள் நண்பர்களிடம் பெற்ற கடனையும் அடைக்க முடியாமல் போயுள்ளது. இதனால் ஏற்பட்ட மன அழுத்தத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் தம்பதியினர் விஷமருந்தி உயிரை மாய்த்து கொண்டுள்ளனர். வீரபொகுன இகல கொங்கத்தையைச் சேர்ந்த சுசந்த சிசிர குமார் என்ற கணவன் மற்றும் நிர்மலா சாந்திலதா தமயந்தி என்ற மனைவி ஆகிய இருவரும் சேர்ந்து விஷமருந்தி உயிரை மாய்த்துள்ளனர். பிரேத பரிசோதனையின் போது இருவரும் ஏற்கனவே உயிரை மாய்க்க முயன்றதாகவும் அவர்களின் சகோதரி கடனில் ஒரு பகுதியை அடைத்து அவர்களை ஆபத்திலிருந்து விடுவித்ததாகவும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் பிங்கிரிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பின் புறநகர் பகுதிகளான கொஸ்கம, அலுபோதல மற்றும் நிசல உதயன பகுதிகளில் உள்ள வீடுகள் மீது மர்மமான முறையில் கல் தாக்குதல் நடாத்தப்படுவதால் மக்கள் அச்சத்தில் வாழ்வதாக தெரிய வந்துள்ளது. சுமார் மூன்று மாதங்களாக இந்த கல் தாக்குதல் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். ஆரம்பத்தில் இரவில் மட்டுமே நடந்த இந்த தாக்குதல்கள் தற்போது பகலிலும் நடப்பதாக அந்த பகுதி மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதன் காரணமாக பல வீடுகளின் கூரைகள் கடுமையாக சேதமடைந்துள்ளன. மேலும் தங்கள் வீடுகளில் வசிக்கக்கூட அச்சமாக உள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து கொஸ்கம போலீசாருக்கு தகவல் அளித்த பிறகு அதன் அதிகாரிகள் அவ்வப்போது இங்கு வந்து விசாரணைகளை மேற்கொண்டனர். ஆனால் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலை காரணமாக சிலர் அப்பகுதியை விட்டு வெளியேற விரும்புவதாக தெரிவிக்கப்படுகிறது.